வணக்கம். இன்றைய காலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். என்பிபி பிரதி அமைச்சர் ஒருவரின் லஞ்ச ஊழல் அம்பலம். வெலிகம பிரதேச சபை தலைவர் படுகொலை, முன்னாள் அமைச்சர் வெளிப்படுத்திய சந்தேகம். இந்தியா இலங்கை பாலம் குறித்து எச்சரிக்கும் மல்வத்து பீடாதிபதி. யாழில் வாளுடன் கைதான இளைஞர்கள், புலனாய்வு பிரிவினருக்கு லஞ்சம் கொடுக்க முயற்சி. தொடர்வது விரிவான செய்திகள். தேசிய மக்கள் சக்தியின் பிரதியமைச்சர் சதுரங்காவின் லஞ்ச ஊழல் நாடாளுமன்றில் அம்பலப்படுத்தப்பட்டுள்ளது. நாடாளுமன்றில் நேற்று இடம்பெற்ற அமர்வில் சாணக்கியன் ஆற்றிய உரையில் அவர் இதனை அம்பலப்படுத்தியுள்ளார். சாணக்கியன் ஆற்றிய உரையில் மேலும் தெரிவிக்கையில், நேற்றைய விவாதத்திலே இரண்டு முக்கிய விடயங்கள் கவனத்தில் எடுக்கப்பட்டன. அதில் ஒன்று, உருளைக்கிழங்கு மற்றும் வெங்காயத்தினை இறக்குமதி செய்வதற்கான வரியானது உள்ளூர் உற்பத்தியாளர்களை ஊக்கப்படுத்தவென அதிகரிக்கப்பட்டுள்ளது. பொன்னிசம்பா அரிசி தட்டுப்பாட்டினை நிவர்த்தி செய்வதற்காக அரிசியை இறக்குமதி செய்ய வரி விதிப்புகள் பற்றி கவனத்தில் கொள்ளப்படவில்லை. இது மக்களுக்கு நியாயமான விலையில் அரிசியை கொள்வனவு செய்வதற்கான வாய்ப்பு காணப்படுகின்ற போதிலும் அடுத்த போகத்துக்கான நெல் அறுவடை மேற்கொள்ளும் போது நெல்லின் விலை கணிசமான அளவு குறைய வாய்ப்புள்ளது. இதனால் விவசாயிகள் பாரிய நெருக்கடிக்கு உள்ளாக நேரிடும். இரண்டாவதாக, மதுவரி திணைக்களமானது எதனோல் உற்பத்தி செய்வோருக்கு ஆறு மாதங்கள் வரை வரி செலுத்தாமல் இருப்பவர்களுக்கு அந்த வரியை செலுத்தவென கால அவகாசத்தை வழங்கியிருந்தது. தற்போது ஒரு மாதத்துக்குள் வரியை செலுத்த வேண்டும் என குறிப்பிடப்பட்டது. இது சிறந்த விடயமாக இருப்பினும் கூட தேர்தல் லஞ்சமாக பார் பெர்மிட் அனுமதி பத்திரம் வழங்கப்பட்டதென அரசாங்கத்தினால் குறிப்பிடப்பட்டு அதற்கான பெயர் பட்டியலும் வாசிக்கப்பட்டது. ஆனால் இன்று வரை அதற்கான நடவடிக்கைகளும் எடுக்கப்படவில்லை. கிளிநொச்சி மாவட்டத்தில் ஐயாயிரம் வாக்காளர்களுக்கு ஒரு பார் என்ற ரீதியில் அனுமதி பத்திரம் வழங்கப்பட்டுள்ளது. ஒருபுறம் வரி அதிகரிக்க வேண்டும் என கூறுகின்ற அரசாங்கம் மறுபுறம் சட்டவிரோத செயல்களில் ஈடுபட்டோரை காப்பாற்றிக் கொண்டுள்ளது. அரசாங்கத்தின் பிரதியமைச்சர் சதுரங்க அபேசிங்க இன்னும் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரும் இணைந்து களுத்துறை மாவட்டத்திலுள்ள பிரேரி லைசன்ஸ் ஒன்றினை விற்பனை செய்வதற்கு முயற்சித்துள்ளனர். இது கோஆபரேட்டிவ்க்கு சொந்தமானதாக காணப்படுகின்றது என்று தெளிவுபடுத்தியுள்ளார். வெலிகம பிரதேச சபை தலைவர் லசந்த விக்ரமசேகரவின் படுகொலை அரசாங்கத்தின் அடக்குமுறையின் இரண்டாம் கட்டமா என்பதில் சந்தேகம் இருப்பதாக ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் பொதுச் செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான துமிந்த திசாநாயக்க தெரிவித்துள்ளார். கொழும்பில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் உரையாற்றிய அவர், தேசிய மக்கள் சக்தி வெலிகம பிரதேச சபையின் அதிகாரத்தை பெறுவதற்காக மேற்கொள்ளப்பட்ட செயற்பாடுகள் காரணமாக இந்த சந்தேகம் எழுந்துள்ளதாக தெரிவித்தார்.
உள்ளாட்சி மன்ற தேர்தலுக்கு முன்பு இரண்டு உறுப்பினர்கள் கடத்தப்பட்டதையும் தேசிய மக்கள் சக்தியின் பிரதேச சபை உறுப்பினர் ஒருவரின் வீட்டில் துப்பாக்கி சூடு நடந்ததையும் அவர் நினைவு கூர்ந்தார். அதிகாரத்தை பெறுவதற்காக பிரதேச சபையின் எதிர்க்கட்சி உறுப்பினர்களை வெற்றி கொள்ள தேசிய மக்கள் சக்தி முயற்சித்ததாகவும் வேறு தந்திரோபாயங்களும் பயன்படுத்தப்பட்டதாகவும் ஆனால் எதிர்க்கட்சி அதிகாரத்தை பெற்றுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். இத்தகைய சூழ்நிலையில் வெற்றி பெற்ற தலைவரின் படுகொலை அரசாங்கத்தால் மேற்கொள்ளப்பட்ட அடக்குமுறையாக இருக்கலாம் என்று சந்தேகிக்க முடியும் என்று அவர் மேலும் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்தியா மற்றும் இலங்கை இடையில் பாலம் அமைக்கப்பட்டால் சட்டவிரோத செயற்பாடுகள் மேலும் அதிகரிக்கக்கூடிய அபாயம் உள்ளதாக எச்சரிக்கப்பட்டுள்ளது. மல்வத்து விகாரையின் பீடாதிபதி திபட்டுவாவே ஸ்ரீ சித்தார்த்த சுமங்கல தேரர் தெரிவித்துள்ளார். இந்தியா மற்றும் இலங்கை இடையே கடல் வழியாக போதைப் பொருட்கள் உள்ளிட்ட சட்டவிரோத பொருட்கள் கடத்தப்படுவதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். விமானப்படை தளபதி ஏர் மார்ஷல் பந்து எதிரிசிங்க மல்வத்தை மகா விகாரைக்கு நேற்று சென்றிருந்த போது பீடாதிபதி இதனை குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் தற்போது அதிக எண்ணிக்கையிலான போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டு வருவதாகவும் இவை ஏதேனும் காரணத்துக்காக சமூகத்துக்குள் நுழைந்தால் பெரும் பேரழிவு வாய்ப்புள்ளதாகவும் அவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். போதைப்பொருள் பறிமுதல் செய்யப்படும் அதே நேரம் அவற்றை இலங்கைக்கு கொண்டு வருவதை கட்டுப்படுத்த அந்தந்த நாடுகளின் தலைவர்களுடன் கலந்துரையாடி ஒரு திட்டத்தை வகுக்க வேண்டுமென மல்வத்து விகாரையின் பீடாதிபதி வலியுறுத்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணத்தில் ஐஸ் போதைப் பொருளுடன் இருவர் யாழ் மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். யாழ் மாவட்ட சிரேஷ்ட காவல்துறை அத்தியட்சகர் கீழ் இயங்கும் யாழ் மாவட்ட காவல்துறை புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் யாழ் மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவினரால் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பின் போது குறித்த இருவரும் இருபது கிராம் ஐஸ் போதைப் பொருளுடன் கைது செய்யப்பட்டுள்ளனர். சுமார் இருபத்தி ஐந்து மற்றும் இருபத்தி மூன்று வயதைச் சேர்ந்த குறித்த நபர்கள் கைதான சமயம் குற்றத்தடுப்பு காவல்துறையினருக்கு லஞ்சம் கொடுத்து தப்பிக்கவும் முயற்சி மேற்கொண்டதாக தெரிய வருகின்றது. இதே நேரம் குறித்த இருவருள் ஒருவர் வன்முறை கும்பல்களுடன் தொடர்புடையவர் என்று தெரிவிக்கப்படுகின்றது. வன்முறை கும்பலை சேர்ந்தவரின் உடைமையில் இருந்து சிறிய கத்தி ஒன்று மீட்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் மேலதிக விசாரணைகள் யாழ் மாவட்ட காவல் நிலையத்தின் குற்றத்தடுப்பு பிரிவினரால் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றதாகவும் போலீசார் தெரிவித்தனர். ஐநாவினால் அமைக்கப்பட்ட முகாம்களின் வீடுகளில் இருந்து ஆப்கானியர்கள் வெளியேறியதனைத் தொடர்ந்து ஆயிரத்தி இருநூறு குடியிருப்புகள் இடித்து தரைமட்டமாக்கப்பட்டுள்ளதாக கராச்சி போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த நடவடிக்கை குறித்து மேற்கு பிரிவு சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் தாரிக் எல்லஹி மஸ்டோய் குறிப்பிடுகையில், இத்தகைய முகாம்களிலிருந்து இன்று வரையும் பதினான்காயிரத்தி இருநூற்று தொன்னூற்று ஆப்கானியர்கள் வீடுகளை காலி செய்து ஆப்கானுக்கு திரும்பியுள்ளனர். அதனைத் தொடர்ந்து இந்த குடியிருப்புகளை இடித்து தரைமட்டமாக்கும் நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. கராச்சியின் ஷோக்ராப் கோத்தில் நகர போலீசாருடன் இணைந்து அதிகாரிகள் முன்னெடுத்துள்ள இந்த நடவடிக்கை அடுத்து வரும் சில தினங்களில் நிறைவு செய்யப்படும். மாலிமர் அபிவிருத்தி அதிகார சபைக்கு சொந்தமான நிலத்தில் ஐநா இந்த முகாம்களை அமைத்துள்ளது. இந்த முகாம் வீடுகளிலிருந்து ஆப்கானியர்கள் வெளியேறியுள்ளதைத் தொடர்ந்து அந்த வீடுகளை சில சக்திகள் சட்டவிரோதமாக கையகப்படுத்த முயற்சிப்பதால் அமைதி சீர்குலைவு ஏற்படும் என்ற அச்சத்தின் அடிப்படையில் மத்திய அரசின் உத்தரவுக்கு அமைய இந்த நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. சூப்பர் ஓவர் வரை சென்ற பங்களாதேசுக்கு எதிரான இரண்டாவது ஒருநாள் சர்வதேச போட்டியில் மேற்கிந்திய தீவுகள் அணி வெற்றி பெற்று மூன்று போட்டிகளை கொண்ட ஒரு நாள் தொடரை ஒன்றுக்கு ஒன்று என சமநிலைக்கு கொண்டு வந்தது. மிர்பூரில் நேற்று முன்தினம் நடைபெற்ற இந்த போட்டியில் நாணய சுழற்சியில் வென்று முதலில் துடுப்படுத்தாடிய பங்களாதேஷ் அணி ஐம்பது ஓவர்களுக்கும் ஏழு விக்கெட்டுகளை இழந்து இருநூற்று பதிமூன்று ஓட்டங்களை பெற்றது. தொடர்ந்து பதிலுக்கு துடுப்படுத்தாடிய மேற்கிந்திய தீவுகள் அணியும் ஐம்பது ஓவர்கள் முடிவில் ஒன்பது விக்கெட் இழப்புக்கு சரியாக இருநூற்று பதிமூன்று ஓட்டங்களை பெற்றதால் ஆட்டம் சமநிலையானது. இதனையடுத்து ஆடிய சூப்பர் ஓவரில் முதலில் துடுப்படுத்தாடிய மேற்கிந்திய தீவுகள் பத்து ஓட்டங்களை பெற்ற நிலையில் பதிலெடுத்தாடிய பங்களாதேஷ் அணியை ஒன்பது ஓட்டங்களுக்கு மட்டுப்படுத்த முடிந்தது. இந்த நிலையில் தொடரை தீர்மானிக்கும் இரு அணிகளுக்கும் இடையிலான மூன்றாவது மற்றும் கடைசி ஒருநாள் போட்டியில் மின்பூரில் இன்று நடைபெற உள்ளமை குறிப்பிடத்தக்கது.